ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ இப்போ கரெக்டாக கேட்குதா?
ஆ இப்போ கரெக்டாக இருக்கு.
சரி, ரைட். இப்போ தாமரைக்கண்ணன் சார் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஆமாம்
அந்த எஃப்ஐஆருக்கு நீங்கள் போய் ஜெயிலேருந்து பெயிலில் வந்தாச்சு.
ஆமாம்.
வந்த பிறகு இப்போ சார்ஜ் ஷீட்டும் போட்டாச்சு. அதுதானே கதை?
ஆ சார்ஜ் ஷீட் போட்டாங்க.
சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு உங்களை ஏறி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, கொஸ்டின் கேட்டிருப்பாங்க.
கொஸ்டின் கேட்கல, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் கொடுத்துட்டேன்.
ஆ
அவங்க நீங்கள் கொஸ்டின் கேளுங்கன்னு சொன்னதுக்கு இல்லை இதை நாங்கள் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் முடியும் கொஸ்டின் கேட்க முடியும்னு சொல்லி ஒத்தி போட்டாங்க.
ஆமாம் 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 டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் நீங்கள் முறையாக அதை போட்டிருந்தீங்கன்னா அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் அவங்கள கவுண்டர் போட சொல்லுவாங்க.
ஆ
யாரை? க கவர்மெண்ட் அட்வொகேட்டை கவுண்டர் போட சொல்லுவாங்க. That means போ போலீஸ் தரப்பை கவுண்டர் போட சொல்லுவாங்க.
ஆமாம்.
அவங்க கவுண்டர் போட்ட பிறகு நீங்கள் வாதாடணும்.
ம்
நீங்கள் வந்து வாதாடி இது வந்து இந்த மாதிரி இது வந்து பொய் வழக்கு, இதெல்லாம் ஆதாரங்கள் இருக்கிறது, இது வந்து தவறாக இருக்குது, சட்டப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்கியூ பண்ணீங்கன்னா ஜட்ஜி வந்து நீங்கள் சொல்கிற லீகல் வாதமானது சரி என்று, சட்டத்தின் வாதமானது சரின்னு நினச்சாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய இதுவை எடுத்துக்கிட்டு உங்களை வந்து அந்த வழக்குலேருந்து விடுவிச்சு விடு விடுவிச்சிருவாங்க.
ம் ம்
நீங்கள் ஒரே ஒரு ஆள் தானே அதில். அப்போ அதுலேருந்து விடுவிச்சிட்டாலே அந்த கேஸ் வந்து வாய்ட் ஆகிடும், இல்லா நிலையாக இதாகிடும்.
ஆமாம். ம்
அல்லது நீங்கள் சொல்கிற வாதம் வந்து சட்டப்படி இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் ட்ரையல் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய டிஸ்சார்ஜ் பெட்டிஷன், அதாவது நீங்கள் கிரிமினல் எம்பியாக போட்டிருப்பீங்க, அந்த கிரிமினல் எம்பி, அதாவது தாமரைக்கண்ணன் சார் போட்ட கிரிமினல் எம்பியை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க.
ம் ம்
அப்படி டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்ன ரெமெடி இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஹை செஷன்ஸ் கோர்ட்டுக்கு நீங்கள் போகலாம்.
ஆ
இந்த மாதிரி வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் நான் போட்டேன், இந்த லீகல் பாயிண்ட்லாம் வச்சேன், அது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேல் கோர்ட்டுக்கு போகலாம்.
ம்
போயிட்டு அது அதுக்கப்புறம் அது என்ன ப்ரொசீஜர்ன்றது உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான் அது. ஆனால் இதுதான், இவ்வளோதான் சிம்பிள்.
ஓ சரி சரி.
அப்படி இல்லை நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொ சொல்லி நினச்சிங்கன்னா இந்த டிஸ்சா டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு அவங்கள விட்னஸ் கூட்டு வர சொல்லி, யாரை போலீஸ் ஆஃபீஸர் விட்னஸ் கூட்டு வர சொல்லி ஒவ்வொரு விட்னஸையாக நீங்கள் குறுக்கு விசாரணை பண்ணணும். அவங்க முதல்ல சீஃப் எடுப்பாங்க. சீஃப் எடுத்த பிறகு நீங்கள் வந்து குறுக்கு விசாரணை பண்ணணும்.
ம்
குறுக்கு விசாரணை அதாவது எப்படி பண்ணணும்னா அந்த சம்பவம் நடந்த சம் விஷயத்தை பற்றியும் அவங்களுடைய இதில் எவ்வளோ பார்ட் டேக்கன் பார்ட். இப்போ ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, நான் அந்த இடத்துல வந்து ஒரு சண்டை போட்டதை நான் பார்த்தேன்னு சொன்னாங்கன்னா அந்த பார்த்தது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் குறுக்கு விசாரணை பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி படம் வரைஞ்சோம், டிராயிங் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த டிராயிங் சம்மந்தப்பட்டதை நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அது சம்பவம் நடந்ததை,
இல்லை இவங்க நான் அந்த கேஸ் டைரியே காமிக்க மாட்றாங்களே.
அதாவது விஷயம் என்னென்னா இது எல்லாமே நீங்கள் எப்போ கேட்க முடியும் அப்படின்னா கோர்ட்டில் குறுக்கு விசாரணை பண்ணுறீங்க பாருங்கள், அப்போ அப்போ கேட்டு எடுத்துக்கலாம்.
அப்போ தான் கேட்க முடியும்.
ஏன்னா case கேஸ் diary case diary copy வந்து சார்ஜ் ஷீட்டில் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது.
அப்போ கேட்டு தான் எடுக்க முடியும். ஆ ஃபைல் பண்ண மாட்றாங்க.
ஆ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், முதல்ல அவங்க கொடுக்குற விட்னஸ் எல்லாத்தையும் விசாரணை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பெட்டிஷன் போட்டு அந்த கேஸ் டைரி எத்தனை வர சொல்லுங்கள் இன்ஸ்பெக்டரை, அந்த கேஸ் டைரி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் எத்தனை வர சொல்லுங்கன்ட்டு நீங்கள் ஒரு அப்போ பழைய செக்ஷன் வந்து த்ரீ லெவன், புதுசு நான் பார்த்து சொல்கிறேன், த்ரீ லெவன் போட்டு இந்த மாதிரி வந்து ஏன்னா அந்த கேஸ் டைரி என்னுடைய வழக்குக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் தேவைன்ட்டு அந்த இது அந்த ஆஃபீஸரை வர சொல்லி சம்மன் அனுப்பி முதல்ல பெட்டிஷன் போடணும்.
ம் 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 ஆ ஆ
பெட்டிஷன் அலோவ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வந்து சம்மன் அனுப்பி அவரை வர சொல்லி நீங்கள் அந்த கேஸ் டைரியோ என்ன டாக்குமெண்ட்டோ உங்கள் கேஸுக்கு ரிலவன்சி இருக்குதுன்னா அதை எதை வேணாலும் கோர்ட்டில் எடுத்துகிட்டு வந்து விசாரிக்க முடியும், தாராளமாக விசாரிக்கலாம்.
ம் ம்
அதாவது விஷயம் ஒன்று தான்,
இல்லை, அது வந்து மெமோ போட்டு நான் பார்வையிடணும்னு சொல்லி கோர்ட்டில் கேட்க முடியாதா?
அது அது கோர்ட்டில் இருந்தால் தானே. ஜென்ரல் டைரி copy
கோர்ட்டில் இருக்கு, கோர்ட்டில் ஒரு காப்பி கொடுப்பாங்கள்ல அவங்க.
sir, ஜென்ரல் டைரி காப்பி கோர்ட்டில் இருக்கணும் ஒன்று, அல்லது சார்ஜ் ஷீட்டில் காப்பியில் இருக்கணும்.
ஆ
அதாவது கோர்ட்டு பண்டலில் எது இருக்கோ அதை நீங்கள் பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
சில நேரங்களில் ப்ராப்பர்ட்டியை கூட எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டாங்க கோர்ட்டில். சில சில அதிகாரிகள் தெரியாது அவங்களுக்கு.
ம் ஓகே ஓகே.
சட்டம் கரெக்டாக தெரிஞ்சால் தானே. இப்போ நீங்களாம் ஒன்று ஒன்றா தத்து தத்துக்கா புத்துக்கான்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா படிக்கிறீங்க, உங்களுடைய பிரச்சனைக்காக நீங்கள் படிக்கிறீங்க, படித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம். ஆ ஆமாம்
ஆனால் வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த சட்டம் எல்லாருமே வக்கீல் இல்லைல்ல, ஆமாம், அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே வக்கீல் கிடையாது. அதனால் வந்து அவங்க அவங்களுக்கு அதை பழகிறதுக்கு it take some time.
ஓகே ஓகே
இப்போ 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 வக்கீலுங்கெல்லாம் கேள்வி கேட்க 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 தான் ஆஹா இதெல்லாம் செய்யணும் பொழுது அதெல்லாம் செய்யணும்னு அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர்லாம் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, சார்ஜ் ஷீட்டுக்கு போட்டாச்சு, போட்டதுக்கு நீங்கள் வந்து இது போட்டீங்க, என்னது டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டீங்க.
சரி ஓகே.
டிஸ்சார்ஜ் பெட்டிஷனுக்கு அவங்க கவுண்டர் போட்டாங்களா அதர் சைடு?
ம் அஃபிடே அஃபிடேவிட் இல்லை ச சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க.
அதை நான் பார்த்தேன் உங்கள் அஃபிடவிட்டு. அஃபிடவிட் அந்த மாதிரி போடக்கூடாது. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அஃபிடவிட்டு?
அஃபிடேவிட் நான் எனக்கு டிஸ்சார்ஜ் பெட்டிஷனுக்கு தேவையில்ல, இது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் நினச்சி நான் அஃபிடேவிட்டு சும்மா சாதாரணமாக போட்டேன்.
சரி, இப்போ இந்த கேஸுக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம அருப்புக்கோட்டை கணேசன் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கினார்ல, அவரை சொ சொல்ல சொல்ல வேண்டியது தானே, அஃபிடவிட்னா எப்படின்னு கேட்க வேண்டியது தானே.
ஆ
வாங்கினார்ல ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யலைல்ல உங்களுக்கு, கேட்க வேண்டியது தானே. அஃபிடவிட் ஒரு மாடல் அனுப்புங்கன்னு கேட்கலாம்.
ம்
இல்லை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா கூட நான் மாடல் அனுப்பிச்சிருப்பேன்.
ஓ சரி சரி ஓகே.
ஆ, அவர் கொடுத்தாரா பின்னாடி ஆயிரம் ரூபாய் திருப்பி?
இல்லை, அது மீட்டிங் போடும்போது நன்கொடையாக கொடுத்தது, அது வந்து அப்படி கேட்குறது பேசாம விட்டேன்.
அது இந்த எக்மோரில் மீட்டிங் போட்டாங்க. அந்த அவர் வேறு சகாயம் ஐஏஎஸ் அவங்களையும் கூப்பிட்டு வச்சு பேச வச்சாங்க.
ஆ ஆ அப்புறம் கூட ஒரு வாட்டி பணம் கேட்டார், இல்லைன்ட்டேன்னு சொன்னீங்க என்கிட்ட.
ஆமாம், அது இல்லைன்னு சொல்லியாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இவர் மாதேஸ்வரனுங்கிறவர் ஏதோ ஃபோன் பண்ணார்.
ஆ யார்?
மாதேஸ்வரனுங்கிறது அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறதுல ஃபோன் பண்ணாங்க.
ஆ ஃபோன் பண்ணி ஆ
நீங்கள் ஏதோ ஒரு மீடியா போ வீடியோ போட்டதில் அதுக்கு என்கிட்ட விசாரித்தாங்க.
ம்.
அது விசாரித்தது ஆண்டிப்பட்டியில் ராமானுஜன்கிறவர் இருக்கிறாரு. அவருக்கு கீழே ஒருத்தர் லட்சுமணன் ஒருத்தர் அமௌண்ட் வாங்கினார். வாங்கிட்டு கடைசியில் இன்னொரு வக்கீல் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அது எம்எஸ் நம்பரே இல்லாத ஒரு போலி வக்கீல்.
இந்த இது உங்கள் பெயில் எடுக்கிற மேட்ருக்கா?
இல்லை இல்லை, அது வேறு இன்னொரு விஷயத்துக்காக பண்ணது.
வேறு ஒரு விஷயத்துக்காகவா? எது இதுக்கு பார் கவுன்சிலில் போய் நின்றுந்தீங்களா அதுவா?
ஆமாம் ஆமாம். அது ஆ அது வந்து அது உண்மையான வக்கீல் தான்.
அது வேறு. சரி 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 சரி.
ஆ இது வந்து அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அது கடைசியில் போலி வக்கீல்.
நான் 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 எதை சொன்னேன்னா ஆயிரம் ரூபாய் வாங்கினார்ல அந்த கதையை நான் சொல்லியிருந்தேன். ஆயிரம் ரூபாய் எதுக்கு வாங்குற?
ஓகே ஓகே.
அதாவது சமூக சேவகர்னு சொல்கிறீங்க.
ஆ
ஸோ அருப்புக்கோட்டை கணேசன் ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடாது இல்லை, ஃப்ரீயாக தானே பண்ணி தரணும் தாமரைக்கண்ணன். இப்போ நான் கூட பேசுகிறேன் சார், எனக்கு பணம் கொடுங்க.
கரெக்டு தான். ஆமாம் ஆமாம்.
சரி சார், இப்போ நான் வந்து ஃப்ரெண்ட்லியாக உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்கள் மெசேஜ் இப்போ அனுப்புனீங்க, என்ன சார் விஷயம்னு கேட்குறேன். நீங்கள் கேட்குறீங்க, நான் ஐடியா சொல்கிறேன்.
ம்.
இதுக்கெல்லாம் நான் பைசா கொடுங்கன்னு கேட்க முடியுமா? கேட்கலாமா?
ஆ சரி சரி.
கேட்கக்கூடாது. டவுட் இருந்தால் டவுட் சொல்லணும்.
அவங்க அவங்க இல்லை, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
சப்போஸ்
ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி மீட்டிங் பண்ணுறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கும்போது.
சார் அவங்களுக்கு என்ன சார் அவங்களுக்கு சட்டம் தெரியும் சொல்லுங்கள் சார். நீங்கள் படித்தவர், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க, நீங்கள் ஒரு டிகிரி படித்தவர்.
ஆ ம்
டிகிரி படித்த நீங்களே ஒவ்வொரு விஷயமா படித்து படித்து தான் தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம்.
அருப்புக்கோட்டை கணேசன் என்ன படித்தார்? திண்டிவன ராஜா என்ன படித்தார்? அவர் என்ன டிகிரி படித்தார்? அவருக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள் முதல்ல.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் டிகிரி படித்தவரே ஒவ்வொன்றா சார். இது வந்து சமுத்திரம் சார், இது சட்ட சட்டன்றது.
ஆ
இப்போ நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
ஆமாம். ம்
அது ஒரு துளி கூட இல்லை, கடலில் ஒரு துளி கூட கிடையாது.
ம் ஆமாம்.
நீங்கள் நீங்கள் இப்போ உங்கள் சம்மந்தப்பட்டது போகிறது, அதை தாண்டி அவ்வளோ இருக்குது சட்டம்.
கரெக்ட். ஆ ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? ஆயிரக்கணக்கான சட்டம் இருக்குது, லட்சக்கணக்கான ரூல்ஸ் இருக்குது, கோ லட்சக்கணக்கான டைரக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே சட்டம்தான்.
ம் ம் ஓகே.
புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டுக்கு போகிறீங்க. கோர்ட்டில் வந்து ஒரு கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க, காலையில் பெயில் கூப்பிடுவாங்க.
ம்
ஒரு கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க, மதியானம் தான் கூப்பிடுவாங்க.
ம்
அந்த கோர்ட்டு அவங்களே ஒரு ரூல்ஸு அண்ட் ரெகுலேஷன்ஸை அவங்க ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டு இதை மாதிரி தான் பண்ணணும், இதை மாதிரி செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம்
அது அவங்களுடைய நிர்வாகத்துக்கான ரூல்ஸு. இப்போது ஒரு ஆயிரம் கோர்ட் இருக்குன்னு வச்சுங்களேன் இந்தியாவில்.
ம்
ஒவ்வொரு கோர்ட்டும் ஒரு ஒரு விதத்தில் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்
இந்த கேஸை முன்னாடி எடுங்க, இந்த கேஸை பின்னாடி எடுங்க, இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, சிலதுக்கு அஃபிடவிட் ஃபைல் பண்ணணுன்ட்டு.
ம்
சில கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க, ஆனால் ஃபைல் பண்ணுன்றது ப்ரொசீஜரு.
ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேணாங்க டிஸ்சார்ஜ் பெட்டிஷனே போதுங்க, அஃபிடவிட் தேவையில்லைன்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அஃபிடவிட்
சரி, அந்த அஃபிடவிட் ஓரலாக ஜட்ஜிக்கிட்ட சொல்ல முடியாதா?
இல்லை, அது வந்து அஃபிடவிட் நீங்கள் போட்டாலே அஃபிடவிட்டு ஃபைல் பண்ணாதான் நீங்கள் பாக்ஸில் ஏறுற கதையை.
ம். இல்லை இல்லை, நான் என்னதுன்னா அஃபிடவிட்டில் தவறு இருக்குது. சரி, நான் அந்த அஃபிடவிட் தவறுனா அது நாங்கள் நேர்லையே ஓரலாக சொல்லிக்கிறேன்னு சொல்கிறேன்.
அதாவது இப்படி இப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி செய்யலாம் அப்படின்னா என்னன்னா, ஜட்ஜி நினச்சா அது அவசியம் ஏற்பட்டால் உங்களை மேலே கூண்டில் ஏற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அதை வந்து ஒரு பதிவாக பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது வந்து எக்ஸ்ட்ராடினரி விஷயத்தில் தான் ப்ரொசீஜராக செய்யணும் அப்படின்னா அஃபிடவிட்டுன்னு ஃபைல் பண்ண சொன்னால் ஒன்றும் இல்லை சார்.
ம்
அஃபிடவிட் ஒரு பெரிய கதை இல்லை சார். காஸ்ட் ரேட்டில் போடுங்க affidavit, affidavit of so and so, யார் அஃபிடவிட் ஆஃப் தாமரைக்கண்ணன்னு போட்டு I son of so and I பேர் உங்கள் பேர், son of so and so residing at so and so.
ம் ம்
அது இல்லை உங்களதில் நான் பார்த்தேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதில் என்னென்னா அதுதான் மெயின். அந்த ஒரு பேரா போட்டுட்டு அதுக்கப்புறம் எதுக்காக இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறீங்க? நீங்கள் பெட்டிஷனில் நிறைய கிரவுண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வந்திருப்பீங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் அப்படியே அஃபிடவிட்டில் போட்டுட்டு, பெட்டிஷனில் இருக்கிறது தான் அஃபிடவிட்டு.
ம்
ஆனால் பெட்டிஷன்றது ஒரு வக்கீல் வந்து தாக்கல் பண்ணால் வக்கீல் சைன் பண்ணுறது தான் பெட்டிஷன்.
ம். ஆமாம்.
அஃபிடவிட் அஃபிடவிட்டுன்னு வந்தால் அதெல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டி தான் சைன் பண்ணணும்.
ம்
பெட்டிஷன்னு வந்ததுன்னா பெட்டிஷனில் அஃபிடவிட் வந்து பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் தான் சைன் பண்ணுவோம். அதே மாதிரி கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நீங்கள் பார்ட்டி இன் பர்சனாக தான் அப்பியர் ஆகிறீங்க.
ம் ம்
அதனால் வந்து பெட்டிஷன் வந்து பார்ட்டி இன் பர்சன்னு ஏற்றுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவங்க ப்ரொசீஜராக கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்
என்ன ஆகிட போகுது? அப்படியே அதை இப்போ இதில் என்ன சொன்னீங்களோ அப்படியே சொல்ல போகிறீங்க. முன்னாடி உங்களை பற்றி சொல்லிவிட்டு உள்ளே இருக்கிற கதை என்னென்ன கதையோ அந்த கதையை சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் எந்த தவறும் செய்யலை, சட்டப்படி இந்தந்த கிரவுண்ட்ஸில் வந்து தவறு மேலே மேலே சொன்ன தவறுலாம் இருக்கிறதுனால என்னை வந்து இதிலேருந்து விடுவிக்கும்படி, டிஸ்சார்ஜ்னா விடுவிப்பு, விடுவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ம். ஓகே ஓகே,
தமிழ்லன்னா தமிழில் போடலாம், இங்கிலீஷ்லன்னா இங்கிலீஷில் போடலாம், அவ்வளோதான்.
ரைட்டு.
வேறு ஒன்றும் பெரிய கதையே கிடையாது.
ஆனால் இப்போ ரிட்டர்ன் போட்டதில் ஃபிஃப்டீன் டேஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நான் இப்போ சென்னையிலேருந்து ஒரு மாதம் கழிச்சு தான் போவேன்.
அதெல்லாம்
அப்போ அதுக்கு டிலே பெட்டிஷன் போடணுமா?
அதெல்லாம் ஒன்றும் அதுக்கு ஒரு டிலே பெட்டிஷன் போட்டுருங்க. கண்டோன் டிலே ஒன்று வச்சு, கண்டோன் டிலே பெட்டிஷன் வச்சு ஒன்று போட்டுருங்க, அவ்வளோதான்.
டில் ஆ
அது மாதிரி நான் சென்னையில் இருந்தேன், அதுக்கும் தேவை, அதுக்கும் தேவை, பெட்டிஷனும் தேவை, அஃபிடவிட்டும் தேவை.
ஓகே. டிலேக்கு அஃபிடவிட் தேவை இல்லைல்ல? டிலேக்கு அஃபிடவிட் அதுக்கும் தேவையா?
வேணா மாடல் வேணால் நான் அனுப்புகிறேன், அது ஒன்றும் பெரிய கதையே இல்லை.
அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம் சரி, இப்போ நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இது நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும்.
ஆமாம்,
போட்டுமா? ஆடியோ ஆடியோ போடவா?
கண்டிப்பாக. ஆ, போட்டுருங்க போட்டுருங்க.
நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும். தாமரைக்கண்ணன் பேசுகிற இந்த ஆடியோ வந்து பல பேருக்கு உதவியாக இருக்கும், பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் டிலே பெட்டிஷன் போட்டால் கூட வித் அஃபிடவிட்டோடு போடுங்க. எதுவாக இருந்தாலும் அஃபிடவிட்டோடு போடுங்க.
ஓகே ஓகே.
உங்களுக்கு ஏதாவது உதவி, அதாவது இதை பற்றி எதனா காப்பி கீப்பி வேணும் அப்படின்னா எனக்கு ஃபோன் அடிங்க, நான் காப்பி அனுப்புகிறேன்.
ம்.
அந்த மாடலில் அடித்து போ பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா?
சரி, ஓகே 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 ஓகே.
சட்டம் வந்து சட்டம் வந்து உங்களை பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகிறதுக்கு அனுமதிக்கிறது. ஆனால் எல்லாத்தையுமே சட்ட முறைப்படி செய்யுங்க, அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள்.
ம். ஓகே ஓகே, thanks.
வழக்கறிஞராக ஏ ரமேஷ் மணிகண்டன் உங்ககிட்ட கேட்குறது இதுதான். நன்றி சார்.
ம். நன்றி.
மறுபடியும் பார்ப்போம். வேறு எப்போனாலும் டவுட் இருந்தால் ஃபோன் அடிங்க சார்.
ஓகே ஓகே.
தாமரைக்கண்ணன் சாருக்கு நன்றி, வணக்கம்.
ம், சரி.